மூன்று வருடங்களாக இடுப்பும் ரெண்டு முழங்காலும் வலி, வலது பக்கம் தோள் ஒன்றரை வருடங்கள் வலி.
வலப்பக்கம் வலப்பக்கம் கையை உயர்த்தினா வலிக்கும். எவ்வளவு காலம்?
ஒன்றரை வருஷம்.
இயேசுவின் நாமத்திலே. Thank you Jesus. Thank you Jesus. Leave. இப்பொழுதே உம்முடைய திவ்ய வல்லமை இறங்குவதாக. கையை உயர்த்துங்க, உயர்த்துங்க, நல்லா உயர்த்துங்க. நோது இயேசுவின் நாமத்திலே இப்பொழுதே இந்த வலி நீங்கி போவதாக கட்டளையிடுகிறேன். எல்லா எலும்புகளும் மூட்டுகளும் குணப்படுவதாக. Leave in Jesus name. நான் கையை விடுங்க, உயர்த்துங்க, பயப்பட வேணாம், உயர்த்துங்க. கீழே விடுங்க, இந்த கையை விடுங்களேன், உயர்த்துங்க, இப்படி உயர்த்துங்க. என்ன
டக்குன்னு ஒசத்தே இல்லை.
முதல் இருந்த நோவால உயர்த்த இல்லாம இருக்கிறாங்க. இப்ப நோகுதா?
நோகுதுன்னா இப்படி ஒசத்தே இல்லை,
நோகுதா?
கொஞ்சம் குறைஞ்சிக்குது.
கொஞ்சமுண்டா? முதல் இவ எந்த அளவுக்கு நீங்க முதல் உயர்த்துவீங்க?
உயர்த்தே இல்லை, முதல்
உயர்த்தவே இல்லை. இந்த இதுக்கு மேல நீங்க உயர்த்த மாட்டீங்க.
உயர்த்துறல.
ஒன்றரை வருஷம் உயர்த்துறதே இல்லை. இப்போ உயர்த்துங்க. இவ்வளவுக்கு உயர்த்துறா ஒன்றரை வருஷம். ஆமென். கர்த்தர் நல்லவரா இல்லையா? ஆமென். இயேசுவின் நாமத்தில் எல்லா இறுக்கம் இப்பொழுது நீங்குவதாக. இந்த நுகம் முறிகிறது. எந்த ஒரு நோவும் இனிமேல் இருப்பதில்லை. Thank you Jesus. Leave now. Amen. உயர்த்துங்க. நல்லா நல்லா நோகுதா? இல்லை. இயேசு நல்லவரா இல்லையா? ஆ, கரங்களை தட்டி அப்பா. சரி.